சபரிமலையில கர்ப்பகிரகத்துல இருக்கிற ஐயப்பன் சிலை மாற்றப்பட்டிருக்கு, அது உங்களுக்கு தெரியுமா? கலியுகத்துல கண்கண்ட தெய்வமா இருக்கிற ஐயப்பனே உயிரோட இருந்து தவம் செய்யற இடம் தான் சபரிமலை. ஐயப்பன் உயிரோட இருந்தாலும் சபரிமலை பல முறை தீ விபத்து ஏற்பட்டு ஐயப்பனோட சிலை மாற்றப்பட்டிருக்கு. இப்ப இருக்கிற ஐயப்பன் சிலை கூட 1950ல ஏற்பட்ட தீ விபத்துக்கு அப்புறம் மாற்றப்பட்டு பிரதிஷ்டை பண்ணப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, ஐயப்பனோட வளர்ப்பு தந்தை ராஜசேகர பாண்டியன் ஐயப்பன் கோவிலை கட்டும்போது செய்த சிறு தவறு தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. மன்னர் ஐயப்பனோட கட்டளைப்படி கோவில் கட்ட ஆரம்பிக்கிறாரு. அப்ப முதல்ல கார்த்திகை 1ஆம் தேதி பூமி பூஜை போடும்போது முதல் கல்லானது அக்னி மூலையில வச்சிட்டதாகவும், இதை கவனிச்ச ரிஷிகளும் முனிவர்களும் முதல் கல்லானது அக்னி திசையில வச்சிட்டதால இந்த கோவிலுக்கு எப்பயுமே அக்னியால ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்னு சொன்னதா சொல்லப்படுது. இதை நினைச்சு கவலைப்பட்ட தன்னோட தந்தைக்கு ஐயப்பன் அசரீரியா, தந்தையே, தன்னை தேடி வரும் பக்தர்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் ஏதேனும் தவறுகள் செய்திருந்தால் இந்த ஆலயம் அசுத்தமடையும். அந்த அசுத்தத்தை போக்குவதற்காக அக்னியின் மூலமாக தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்கிறேன். அதனால் அக்னியால் விபத்து என்று கவலை கொள்ளாதீர்கள். அக்னி சாஸ்தாவாகிய நான் என்னுடைய கோவிலை நானே சுத்தம் செய்து கொள்கிறேன் என்பதே சத்தியம் அப்படின்னு சொன்னதா சொல்லப்படுது.